இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே சேடாக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஜில் அப்டேட், ஒரு செம ஹாப்பியான அப்டேட் வந்திருக்குங்க. சிட்னி டெஸ்ட் இந்தியா தோற்றாலும் அதாவது W T C final சென்றுள்ளார்கள் என்றே சொல்லலாம். அது எப்படி ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சொல்கிறேன் ப்ரோ. அதாவது நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் தான் இலக்கு செட் பண்ணியிருந்தாங்க. பாட்ஷா படம் நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருக்க கூடும், சூப்பர் ஸ்டார் படம், ஓகேவா? அதில் வந்துட்டு ரஜினிக்கு ரெண்டு கையை கட்டி அடிச்சுக்கிட்டு இருப்பார் பார்த்தீங்களா ஆனந்த்ராஜ். அது வந்துட்டு ஒரு வீரனுக்கு அழகு கிடையாது. ரெண்டு கையை கழட்டி விட்டா அடிச்சு அடிக்கணுங்க, அவன் தான் வீரன். பட் அந்த மாதிரி தான் ஆஸ்திரேலியா வந்துட்டு பும்ரா இல்லாமல் ஜெயிச்சிருக்காங்க, ஓகேவா? இது வந்துட்டு ஒரு முழுமையான வெற்றி இல்லை என்று போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் இந்த வெற்றியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா மேன் ஆஃப் the சீரீஸே வந்துட்டு பும்ரா தான் வாங்கியிருக்காரு ஆஸ்திரேலியா மண்ணில், ஓகேவா? அதிக விக்கெட் டேக் பண்ணியிருக்காருங்க. அவருக்கு தான் இந்த கப்பு போய் சேரணும்னு சொல்லிட்டு தொடர ஜெயிச்ச பிறகு அண்ட் pat cummins பார்த்தீங்கன்னா அந்த கப்பை பும்ரா கையில் கொடுத்து அப்படி ஷோல்டரில் தட்டி கொடுத்தாரு பாருங்க. இதுதான்டா நட்பு. எனக்கு அந்த தருணம் ஒரே ஒரு என்னங்க சொல்கிறது பாடல் வரி தான் வந்தது. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. அந்த மாதிரி தான் இருந்தது என்றே சொல்லலாம். செம்ம ஃபயர் மூடுங்க. அண்ட் pat cummins எப்போதுமே நல்லவர் தான். பட் அவரோட செயலும் வந்துட்டு வேற லெவலில் இருந்தது என்றே சொல்லலாம். கூஸ் பம்ப் ஆகிட்டாருங்க பும்ரா. ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய பெயின், ஓகே, மிகப்பெரிய லெவலில் அதாவது இன்ஜெக்ஷன் போடப்பட்டிருக்கு, டேப்லெட் எடுத்திருக்காரு, ஸ்கேன் எடுக்கப்பட்டிருக்கு, அதோடு தான் வந்திருக்காரு களத்துக்கே, ஓகேவா? இந்த வெற்றியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா வீரர்கள் சேர்ந்து அவரிடம் கப்பு கொடுத்தாங்க பாருங்க. ஆஸ்திரேலியா அங்கே ஜெயிச்சிட்டாங்க, அவங்க W T C final செல்லலாம். அதனால் வந்துட்டு எந்த ஒரு குற்றமும் இல்லை என்று தான் சொல்லணும். இந்த மாதிரி நல்ல எண்ணம் போதுங்க, நல்ல எண்ணத்தை விதைக்கணும். அவரே சொல்லிட்டார், pat cummins என்ன சொல்லியிருக்காருன்னா, வீரம் இல்லாமல் விளையாண்டு ஜெயிக்கிறது அது வந்துட்டு ஒரு போட்டிக்கும் ஒரு போருக்கும் அழகு இருக்காது. அப்படி தான் இந்த டெஸ்ட்டை நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். இதை நான் ஜெய் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லக்கூடாது, அதுவே மிகப்பெரிய பெருத்த அவமானம். இந்த வெற்றி முழுமையாக அவருக்கே போய் சேரும். காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு தாங்க கர்ஜனையை விட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கர்ஜனைக்கு சொந்தக்காரர் வந்துட்டு பும்ரா தான் சொல்லிட்டு அவார்டை கொடுத்தாரு பாருங்க. மைதானமே ஆர்ப்பரித்தது என்றே சொல்லலாம் ரசிகர்கள் மத்தியில். ஓகே, சரி ப்ரோ, ஃபைனலுக்கு வந்துருங்க ப்ரோ. இந்தியா வந்துட்டு W T C final செல்ல முடியுமா? W T C ஃபைனல்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குதுங்க. இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதாவது இலங்கையோட ஆஸ்திரேலியா இரண்டு டெஸ்ட் மோதுறாங்க இலங்கை சொந்த மண்ணில். அதில் ஆஸ்திரேலியா வந்துட்டு ரெண்டு மேட்சும் மோசமாக ரெண்டு டெஸ்ட்டும் தோத்தாங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு சின்ன எஜ்ஜு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? பட் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படி நடந்தால் டெஃபினட்டாக இந்தியா W T C final செல்ல அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இலங்கை கண்டிஷனில் வந்துட்டு இவனுங்க தையா தத்த தையாத்தக்கா தான், அதாவது ஸ்பின்னுக்கு தகிட தத்தம் போடுவாங்கன்னு வைங்களா, அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் தோத்தாலும் இந்த டெஸ்ட் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கூஸ்பம் நிகழ்வு நடந்தது. அது வேற லெவல் சம்பவம் என்றே சொல்லலாங்க.